தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்து எழுபத்தெட்டு தொகுதிகளை பெறணும் அப்படின்னு பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை மோடிக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இதனால் அதிமுக தலைவர்கள் கடும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை பிரதமர் மோடிக்கு எழுதியிருக்க கடிதத்தில், தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட்டிருக்க நிலையில் கூட்டணி ஆட்சி அமையும் வகையில் அதிமுக ரெண்டு தொகுதியில் போட்டியிட்டால் பாஜக ஒரு இடத்துல போட்டியிடணும் அப்படின்ற வகையில் தொகுதிகளை பிரிக்கணும். ஒரு சில சட்டமன்ற தேர்தலில் பாஜக இரண்டாம் இடம் வந்துச்சு, அதிமுக மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டுச்சு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு பத்தொம்போது புள்ளி நாலு சதவீதம் ஓட்டுகள் கிடச்சிருக்கு. பாஜக கூட்டணி பதினோரு புள்ளி நாலு சதவீத ஓட்டுகள் பெற்றிருக்கு. அதிமுக பாஜக பலத்தின் அடிப்படையில் தொகுதி பங்கீட்டை பெறணும் அப்படின்னு அதில் எழுதியிருக்காரு. இதன்படி பாஜக எழுபத்தெட்டு தொகுதிகளை கேட்குது. அண்ணாமலையின் இந்த கடிதம் எடப்பாடி மற்றும் அதிமுக தலைவர்கள் தொண்டர்களிடையே அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது பற்றி எடப்பாடி பழனிசாமி கிட்ட நெருங்கிய ஆதரவாளரும் அதிமுக வக்கீலுமான மணிகண்டன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலையின் முக்கிய நோக்கமே பாஜக அதிமுக கூட்டணி வரக்கூடாது அப்படிங்கிறது தான். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி உடைய முக்கிய காரணமே அண்ணாமலை தான். வானத்தை வில்லாக வளைப்பேன் அப்படின்னு பிரதமர் மோடி கிட்ட பேசினார். இவருடைய பொய்யான பேச்சை நம்பிய டெல்லி தலைமை தனியாக போட்டியிட வச்சாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியலை. மத்தியில் ஆட்சி அமைப்பதிலையும் பெரும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் அதிமுக கூட கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சிருந்தா குறைஞ்சது பதினஞ்சு இடங்களை பெற்றிருக்கலாம். இதன் பின்னரே இவரை அமித்ஷா உள்ளிட்ட தலைவர்கள் புரிந்து கொண்டதுடன் பாஜக மாநில தலைவர் பதவியை பறிச்சாங்க. சமீபத்தில் மதுரையில் நடந்த பாஜக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் அண்ணாமலையை அமித்ஷா கடுமையாக எச்சரிக்கை பண்ணியிருக்காரு. இதையும் மீறி அதிமுக கூட்டணியை உடைக்க முழு முயற்சியில் அண்ணாமலை ஈடுபட்டிருக்காரு. கூட்டணி குறித்து பேசுவதற்கு அவர் தேர்தல் பொறுப்பாளர் இல்லை, முப்பத்தி ஒரு தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களில் ஒருவர் தான். பாஜகவின் மாநில தலைவர்களில் யார் வீட்டிலேயாவது வருமான வரித்துறை சோதனை நடத்தியதில்லை. ஆனால் அண்ணாமலையின் உறவினர் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை நடந்திருக்கு. அவரை பாஜக மேலிடம் கட்டம் கட்டி வச்சிருக்காங்க. அவருடைய நோக்கம் தேர்தலில் தோல்வியை தழுவணும், அதிமுகவை அழிக்கணும், பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊன்ற விடக்கூடாது அப்படிங்கிறதான். உடனடியாக பாஜக தலைமை அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் கோவையில் நேற்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அளித்த பேட்டி ஒன்றில் அதிமுக போட்டியிடும் தொகுதிகளில் பாதி தொகுதியில் பாஜக போட்டியிடணும் அப்படின்னு கட்சி தலைமைக்கு கடிதம் எழுதியிருக்கிறதா வெளியான தகவல் உண்மை இல்லை. பாஜக தொண்டனாக உயிருள்ள வரைக்கும் கட்சி வளர்ச்சிக்காக பாடுபடுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் எவ்வளவு சீட் அப்படிங்கிறத தலைவர்கள் முடிவு செய்வாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக நிறைய சீட் நிற்கணும். கட்சியோட முடிவுக்கு கட்டுப்பட்டு சில இடங்களில் வாயை மூடிக்கிட்டு இருக்கேன், சில இடங்களில் பேசுகிறேன். எனக்கு யார் மீதும் காழ்ப்புணர்ச்சி இல்லை. கூட்டணி ஆட்சி குறித்து நான் ஏதாவது பேசினா தேவையில்லாமல் பஞ்சாயத்து ஆகிடும். கூட்டணி ஆட்சி கீட்டணி ஆட்சின்னு இல்லாமல் பாஜக ஆட்சி அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு எங்கள் கட்சியின் தலைவர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க.
அந்த முடிவுக்கு தொண்டனாக நாங்கள் கட்டுப்படுறோம். இது பற்றி எங்கள் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசுவார். பாஜகவை தவெக சித்தாந்த எதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜக அமைக்கும் கூட்டணி பொருந்தும் கூட்டணியாக இருக்கும். அதிமுக பாஜக இடையே கொள்கை முரண்கள் இருப்பது உண்மைதான். இரு கட்சிகளுக்கும் ஒத்துப்போகும் குறைந்தபட்ச செயல் திட்டங்கள் இரு கட்சி தலைவர்கள் சேர்ந்து முடிவு செய்வாங்க. அண்ணா பல்கலைக்கழக பிஆர்ஓ நடராஜன் தொடர்ந்த மான நஷ்ட வழக்கில் மன்னிப்பு கேட்க முடியாது, அதை நீதிமன்றத்தில் எதிர்கொள்கிறோம் அப்படின்னும் அண்ணாமலை தெரிவிச்சிருக்காரு. இருந்தாலும் அண்ணாமலை பிரதமர் மோடிக்கு எழுதின கடிதத்தில் கண்டிப்பாக பாஜகவுக்கு அதிமுக கூட்டணியில் எழுபத்தெட்டு தொகுதியாவது கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.